Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Hindu சமய அறநிலையத்துறையின் மேற்பார்வையில் இருக்கும் கோவிலின் நிலத்தை முறைகேடாக பதிந்தவர்களிடமிருந்து மீட்டுத் தரக்கோரி ஹிந்து தமிழர் கட்சியைச் சேர்ந்த ராம ரவிக்குமார் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் காலில் விழுந்து மனு கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஒருத்தட்டு கிராம கோவிலான அருள்மிகு உத்தம நரசிம்மன் கோவில் ஹிந்து சமய அறநிலையத்துறையின் மேற்பார்வையில் இருக்கிறது. இந்த கோவிலின் சொத்துக்கள் முறைகேடாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறி ராம ரவிக்குமார் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தார். அந்த மனுவில் அருள்மிகு உத்தம நரசிம்மன் கோவில் சொத்துக்களை சின்னையா மூப்பார் என்பவர் 2020ஆம் ஆண்டு முறைகேடாக பதிவு செய்துள்ளார். அதன் பிறகு இந்த சொத்துக்களை அவர் தனது பிள்ளைகள் பெயரில் மாற்றியுள்ளார். இப்போது அந்த சொத்துக்களை ஊராட்சி மன்ற தலைவர் கணேஷ் பாபு, ஆசிரியை செல்வி மற்றும் பழனிசாமி ஆகியோர் முறைகேடாக பதிவு செய்துள்ளனர். இதற்கு உடந்தையாக கோவில் பூசாரிகள் இருந்துள்ளனர். எனவே இந்த கோவிலின் இடத்தை கோவிலுக்கே மீண்டும் வழங்க வேண்டும், பட்டா மாற்று வழங்கியவர் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜூலை 8ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் ராம ரவிக்குமார் மனு கொடுத்தார். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே உடனடியாக இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட குறைதீர் கூட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் காலில் விழுந்து ராம ரவிக்குமார் மீண்டும் மனு கொடுத்தார். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.